அவன் சைரன் போட்டு வரான். அந்த வழியை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அவன் போயிட போகிறான். இன்னும் ரெண்டு நிமிஷம் மிஞ்சி மிஞ்சி போனான் அப்படின்னா இவர் பெரிய எடப்பாடி ஒரு சொற்பொழிவு ஆட்டுறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏற்கனவே சொன்னார் இல்லையா எடப்பாடி, இந்த மாதிரி வந்து காலியாக ambulance வந்துச்சுனாக்கா அந்த டிரைவர் தான் வந்து பேஷண்ட் ஆகிடுவார்னு பேசியிருந்தார் இல்லையா? அன்றைக்கி இதை மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. திட்டமிட்டு அவர் கூட்டத்தை கலைக்கணுன்றதுக்காக இந்த ambulance போச்சா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து அங்கே யாருக்காவது மயக்கடிச்சு விழுந்து அதுக்காக ambulance போச்சா? காரணம் பண்ணி தான் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனே நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா உண்மையிலேயே கூட யாராவது கால் பண்ணியிருக்கலாம்ல. இந்த வண்டியில் போய் பிரச்சாரம் பண்ணுறதே முதல்ல வந்து இதை பேன் பண்ண முதல்ல எதுக்கு ரோட் ஷோ பண்ணுறீங்க? ஸ்டேஜ் போட்டு பிரச்சாரம் பண்ணுங்க. பப்ளிக் நடமாடுற நேரத்தில் நீங்கள் போய் கொண்டு போயிட்டு வேனை கொண்டு போய் நிறுத்திக்கிட்டு ஆம்புலன்ஸில் சார் வாகனத்தையும் மறிக்க மறிக்கக்கூடாது. என்ன கேட்டால் கோர்ட்டுக்கு போயிடணும், நீதிமன்றத்தை போய் த கதவு தட்டினா சரியாயிடும். இதெல்லாம் ஒரு இருபது அடியில் ஒரு முப்பது அடியில் வந்து ஒரு கொடி பறக்கும், அவ்வளோதான். இப்போ நூறு அடி சார், எவ்வளோங்க செலவாச்சுன்னு கேட்டால் அதுக்கு வந்து ரெண்டு ரூபா ஆயிடுச்சு சார். பணத்தை பற்றி இல்லை சார், பணம் அவங்ககிட்ட அங்கங்கே வந்து யார் தலையாவது அறுத்து, இல்லை எடப்பாடியோ இல்லை மு க ஸ்டாலின் அவங்க வீட்டில் இருந்தால் பணம் எடுத்து கொடுக்க போகிறாங்க.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
சார், edappadi palanisamy அவர்களுடைய கூட்டம் வந்து நேற்று திருச்சியில் நடந்திருக்குது. இந்த திருச்சியில் நடந்துட்டு இருக்கும்போது ambulance ஒன்று குறுக்க போயிருக்குது. ambulance குறுக்க போகிறத பார்த்த அதிமுகவினர் வந்து அவங்கள தாக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் டிரைவரும் உதவியாளரும் பயங்கரமாக படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
இது சொன்ன மாதிரி செஞ்சுட்டாங்க போல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே சொன்னார் இல்லையா எடப்பாடி, இந்த மாதிரி வந்து காலியாக ambulance வந்துச்சுனாக்கா அந்த டிரைவர் தான் வந்து பேஷண்ட் ஆகிடுவாருன்னு சொல்லி பேசியிருந்தார் இல்லையா? அது வந்து கிட்டத்தட்ட அன்றைக்கி இதை மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, உண்மையிலேயே வந்து ஒரு ambulance வந்து யாருக்காவது அங்கே போயிருக்கு, அந்த பேஷண்ட்டு வந்து உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா ஓகே. லாஸ்ட் டைம் அவர் பேசும்போதே வந்து அதுனா ப்ரூவ் பண்ணவே இல்லை. அந்த சம்மந்தப்பட்ட ஓட்டுநர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து ஒரு கால் வந்தது, அதுக்காக நான் போனேன்னு சொன்னார் இல்லையா? எங்கேருந்து கால் வந்தது, யாருக்காக இவர் போனாருன்றதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணவே இல்லை, தெரியவே இல்லை, தெரியாமே போயிடுச்சு. இது எல்லாம் ஒரு ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போன வாரம் நடந்தது. அப்போது யார் வந்து இவரை கூப்பிட்டாங்க, அந்த ஆம்புலன்ஸை கூப்பிட்டாங்க, யாருக்காக இவர் போனாருன்றதெல்லாம் பதிவேட்டில் இருக்கும் இல்லையா? பதிவேட்டில் இருந்திருந்தால் அதை உடனே வெளியே சொல்லிட்டு இருப்பார். அப்போ அவர்கிட்ட யார் பேஷண்ட்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதை பற்றி தெரியாதுங்கன்னு சொல்கிறார். தவிர இல்லை, உங்களுக்கு ஒன் not eight நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் முதல்ல நீங்கள் ஒன் not eight book பண்ணிங்கன்னா அவங்க போயிடுவாங்க. போயிட்டு நீங்கள் வந்து பேஷண்ட்டை எடுத்தால் கூட அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யார் பேஷண்ட்டு, எங்கே கூப்பிட்டாங்க, யார் கூப்பிட்டாங்கன்றது கண்டிப்பாக அங்கே வந்து இருக்கும், சரிங்களா? அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போன பிறகு தான் உங்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணுறது இதெல்லாம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் வந்து ஒரு எமர்ஜென்சி கூப்பிட்டிங்கன்னா அப்போ போயிட்டு ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் யார் கால் பண்ணாங்கன்றது கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து போன தடவை சொல்லவே இல்லை. சரி, அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா இது திட்டமிட்டு நடக்குதான்னு சொல்லி நம்ம யோசிச்சிடோம். இப்போ இந்த இதில் இந்த ஆம்புலன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யாராவது பேஷண்ட் இருந்தாங்கன்னு கேட்டால் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, கூட்டத்தில் ஒருத்தர் மயங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஃபோன் வந்தது, அப்படி வந்தது. அதனால் நாங்கள் வந்து போனோம்னு சொல்லி தான் இப்போ இந்த அடிப்பட்ட இந்த டிரைவர் வந்து சொல்கிறார், ambulance driver சொல்கிறாரு. கூடவே வந்து ஒரு கர்ப்பிணி பெண் இருந்தாங்க. அவங்க வந்து கர் கர்ப்பிணி பெண்ணா அவங்க வந்து ஊழியர் தான், அவங்க அவங்க வந்து தாக்கப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னேன். இதை வந்து நம்ம மேலோட்டமாக இதை வந்து இது வந்து ஃபேக்கு, இவங்க பொய்யா தான் போனாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, அந்த மாதிரி இவங்க எதுவும் கால் வரவே இல்லை, கூட்டத்தை கலைக்கணுன்றதுக்காகவே ஒரு ஆம்புலன்ஸ் போயிடுச்சுன்றது வந்து இவங்க இட்டுக்கட்டி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கிறோன்னு வச்சுங்களேன். எப்படி இருந்தாலும் அடிக்கிறது தப்பு தானே. இப்போது நீங்கள் சம்மந்தப்பட்ட வந்து ஆம்புலன்ஸை நீங்கள் வழிமறித்து கூட விசாரணை பண்ணலாம். நீங்கள் எதுக்காக வர்றீங்க, எங்கே போகிறீங்க, யார் வந்து பேஷண்ட்டு, அதெல்லாம் கேட்கணும்ல, அதெல்லாம் கேட்கணும். உண்மையிலே வந்து இப்போ இல்லைங்க இந்த கூட்டத்தில் தாங்க எங்களுக்கு இந்த கால் வந்திருக்கு, அதை விசாரணை பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட யார் கால் பண்ணது யார். இப்போ நான் கேட்குறேன் சார், இப்போது ஏதோ ஒரு வந்து ஒரு குழப்பவாதி எவனோ ஒருத்தனான், ஒரு மிஸ்கிரீன்ஸ் என்ன பண்ணுறான்னா, எடப்பாடி மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் அடிச்சு விட்றான். என்னென்னு கேட்டால் ஒன் not எயிட்டுக்கு ஒரு ஃபோன் அடித்து இந்த மாதிரி வந்து இங்கே கூட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்து மயங்கி விழுந்துட்டா சொன்னிச்சு. அப்போ வந்து ஆம்புலன்ஸ் போய் தான் தீரும். அப்போ போகுதுன்னு வச்சுங்களேன். அங்கே போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதை வந்து திட்டமிட்டு நம்ம கூட்டத்தை கலைக்கிறதா வந்து இவங்க நினைக்கிறாங்க, இந்த கட்சிக்காரங்க யாரும் நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க என்ன சொன்ன, முதல்ல விசாரணை பண்ணணும், யார் கால் பண்ணது விசாரணை பண்ணி தான் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனே நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா உண்மையிலேயே கூட யாராவது கால் பண்ணியிருக்கலாம்ல. அப்போ வந்து நான் இது வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் பேசின அந்த ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கும்போது திட்டமிட்டு ஆம்புலன்ஸை அனுப்புகிறாங்க அப்படின்னு அவர் சொல்லி வந்து என்னன்னா, இனிமேல் ஆம்புலன்ஸ் வந்தாக்கா அந்த டிரைவர் தான் பேஷண்ட்டாக இருப்பார்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அது வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஆகிடுது. இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் உள்ள நுழைஞ்சாலும் அடிச்சிடுங்களா? அப்போது அது தப்பான விஷயம் தானே. உண்மையிலேயே கூட கூட்டத்துலேருந்து யாராவது ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம், இந்த மாதிரி மயங்கி விட்டாங்கன்னு சொல்லிட்டு. இல்லை ஃபேக்காக கூட வந்து பார்த்தீங்கன்னா சும்மாச்சும் கூட்டத்தை கலைக்கிறதுக்காக கூட யாராவது கூட தேவையில்லாமல் கூட வந்து ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம். அப்போது இதை வந்து அடிக்காமல் என்னன்றதை விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அடிக்க, அப்போ கூட அடிக்கக்கூடாது. அப்போ சொல்லலாம் நீங்கள் கூட்டத்தை கலைக்கிறேன்னு சொல்லிட்டு தேவை. அப்போ நீங்கள் வந்து காவல் நிலையத்தில் கூட நீங்கள் புகார் தரலாம். அப்போ எங்கள் கூட்டத்தை கலைக்கணுன்றதுக்காக திட்டமிட்டு இவங்க வந்து ஒரு ஃபேக்கான வந்து இதை போட்டு இவங்க வராங்க, சைரன் போட்டு வராங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்துக்க முடியும். தவிர இது வந்து இது காலங்காலமாக இருக்குது இந்த மாதிரி விஷயம். இப்போது ஒரு கோயில் திருவிழாவே இருக்குது சார், அங்கே வழிமறித்து தான் வந்து பந்தல் எல்லாம் போடுறாங்க. ஒரு டூ வீலர் கூட சில டூ வீலருக்கு இடம் கொடுக்கணும், ஆனால் அந்த டூ வீலர் கூட இடம் கொடுக்காம இருக்கிறா சுற்றிட்டு போகன்றாங்க. அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். இதானே உண்மை. ஆடி மாதத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வழிமறித்து ஒரு பந்தல் போட்டுருவாங்க, இல்லை ஏதோ ஒரு ஸ்டேஜ் போட்டுருவாங்க சார். வழியில் தான் நம்ம என்ன செய்வாங்க, சுற்றி தான் நம்ம போகணும்.
ஸோ இது வந்து என்னென்னா, ஒரு இதே இந்த அதிமுக மாநாடு நடக்குது, நாமளே காரில் போகிறோம்னு வச்சுக்கங்களேன், கூட்டத்தை பார்த்துட்டு நாமளே டைவர்ட் பண்ணி போயிடுவோம். எதுக்குப்பா இங்கே ஏதோ பெரிய மீட்டிங் நடக்குதுப்பா, அங்கே போனால் வழி இருக்காது, நம்ம போயிடுவோம். நம்ம உள்ளே போய் உட்காந்து ஆட்டிட்டுலாம் இருக்க மாட்டோம். பட் ஆம்புலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. எங்கேயா இருந்தாலும் வந்து அந்த மூமெண்ட் அவங்க வந்து வழி விட்டாகணுன்றது ரூலே இருக்குது. ஆம்புலன்ஸை முந்தக்கூடாது, ஆம்புலன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பின்தொடர்ந்து வந்து போகிறது, அந்த மாதிரியான சில வந்து ஒரு சில கண்டிஷன்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது வந்து என்னென்னா, இவங்க ஒரு வேளை வந்து திட்டமிட்டு அவர் கூட்டத்தை கலைக்கணுன்றதுக்காக இந்த ஆம்புலன்ஸ் போச்சா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து அங்கே யாருக்காவது மயக்கடிச்சு விழுந்து அதுக்காக ஆம்புலன்ஸ் போச்சா, இல்லை ஆம்புலன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து திட்டமிட்டு யாரோ ஒரு குழப்பவாதி தனிப்பட்ட முறையில், அதாவது கட்சியினரோ இல்லை வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவரோ யாரோ ஒருத்தர் கூட வந்து கேட்டால் ஒரு ஃபோன் அடிச்சு விடலாம்ல, இந்த மாதிரி எடப்பாடி மீட்டிங் நடக்குதுங்க இங்கே ஒருத்தர்.
சார், எனக்கு இதுல ஒரு கேள்வி வருது என்னன்னா, ஒரு ஆம்புலன்ஸ் வந்து போகிறதுனாலயோ வர்றதுனாலயோ கூட்டம் வந்து டிஸ்டர்ப் ஆகுமா?
இல்லை எனக்கு அதுதான் எனக்கு ஆ இங்கே நல்ல கேள்வி கேட்டீங்க, ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி இது. நான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஆம்புலன் ஒரு கூட்டமே கூட இருக்கட்டுமே, இந்த ஆம்புலன்ஸுக்கு எவ்வளோ சார்? ஒரு ஆறு அடி சார் அதிகபட்சம் பண்ணுனா அந்த அகலம். அந்த ஆறு அடிக்கு ஒழி ஒதுங்கி வழி விட்டுட்டா அது போட்டு போயிடுமே. அவன் சும்மா வந்தால் கூட இருக்கட்டும் சார், அவன் சைரன் போட்டு வரான், அந்த வழியை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அவன் போயிட போகிறான். இன்னும் ரெண்டு நிமிஷம் மிஞ்சி மிஞ்சி போனான் அப்படின்னா இவர் பெரிய எடப்பாடி ஒரு சொற்பொழிவு ஆட்டுறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் நீங்கள் எவ்வளோ பெரிய கூட்டங்கள்லாம் இருந்திருக்கு சார், அந்த டைமில் அவன் வந்து ஆம்புலன்ஸ் வரதா வச்சுப்போமே, கொஞ்சம் வழி விட்டு போனால் போயிடும், அவ்வளோதான். நீங்கள் மற்ற வண்டியை சொல்லலாம், நீங்கள் திரும்பி போன்னு சொல்லலாம். இப்போ லாரி வருது, கார் வருது, சார் அந்த பக்கம் சுற்றி இருப்பாங்க, வழி இல்லை போங்க அப்படி போங்கன்னு சொல்லலாம். ஆனால் வந்து ஒரு முக்கிய ஆம்புலன்ஸு முக்கியமானது. பந்த் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸை விட்டுருவாங்க சார், தெரியுமா உங்களுக்கு? பந்த் இருக்குல்லப்பா, இப்போ தான் பந்த்லாம் முன்னெல்லாம் அடிக்கடி பந்த் நடக்கும். நான் தொண்ணூறுகள்லாம் அடிக்கடி பந்த் நடக்கும். அப்போ நீங்கள் வந்து பந்த் நடக்குதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி விட்டுருவாங்க, ஆம்புலன்ஸை விட்டுருவாங்க, அதை தடுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல உள்ளே வரும்போது ஒரு வழி விட்டால் போயிட போகுது. அப்படின்னா வந்து கிலோமீட்டர் கணக்கில் சார் வந்து ஒரு கூட்டம் வந்துட போகுது. அப்படின்னாலும் ஒரு பெரும் திரளான கூட்டம் வந்து கூட்டமாக இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸ்டேஜை சுற்றி இருக்குல்ல, ஒரு வண்டி வாகனத்தை சுற்றி இருக்குதான்னு வச்சுப்போமே, கொஞ்சம் வழி விட்டாக்கா இவங்க போயிட போகிறாங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு இதை ஒரு ஈகோ பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு இது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இப்போ வந்து தாக்குற அளவுக்கு வந்துட்டீங்க. வழக்கு யாராவது யார் தாக்குறாங்களோ அவங்க வந்து வழக்கு பதிவு பண்ண போகிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இது ஒரு அழகான்னு கேட்குறேன் நான். ஆம்புலன்ஸே வரா மாதிரி கூட இருக்கட்டுமே, அப்போ ஆம்புலன்ஸ் வந்துடுச்சுப்பா வழி விடுங்கப்பான்னு சொன்னால் வந்து போயிட போகுது.
இல்ல, பல கூட்டங்கள் அவர் வழி விட்டு தானே இருந்திருக்காரு. ஆனா
அதுதான் சார் போனதும் அந்த வசனம் பேசினார் இல்லையா, இந்த ஆம்புலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து திட்டமிட்டு வந்து அனுப்புறதா இவர் ஒருவேளை இவங்க யூகம் பண்ணலாம், இவங்க வேணும்னு நம்ம பேசும்போதெல்லாம் ஒரு ஆம்புலன்ஸ் வருது அப்படி கூட இருக்கலாம், சரிங்களா? நான் என்ன சொன்னேன், ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டா அவன் போயிட போகிறான், அவன் அங்கேயே நின்னான்னா நீங்கள் சொல்லலாம், யோ வழி விட்டு நீ போகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு வழி விட்டுருங்க அவன் போயிட போகிறான். ஓ உங்கள் வண்டியை ரிவர்ஸில் எடுக்கிற சூழல் ஒன்றும் வரப்போகிறதில்ல, எப்படி நீங்கள் ஒரு ஒரு வாரமாக தான் நிற்க போகிறீங்க. அப்போ ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொன்னால் அந்த அந்த ஆம்புலன்ஸ் போகிற அளவுக்கு வழி விட்டாலும் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ஸோ இதெல்லாம் மாறணும் சார். இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு இந்த வண்டியில் போய் பிரச்சாரம் பண்ணுறதே முதல்ல வந்து இதை பேன் பண்ண முதல்ல இந்த இல்லை பணம் இதெல்லாம் இப்போ இதெல்லாம் வந்தால் அப்படி தான் பண்ணணும்.
அது எப்படி பண்ண பண்ண முடியும்?
யாராவது ஒருத்தர் கோர்ட்டில் கேஸை போட்டு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கினா முடிஞ்சிச்சு சார். உங்களுக்கு தெரியும் சார், ஒரு பீரியடில் பத்து மணிக்கு இப்போ மீட்டிங் முடிச்சிடறாங்கல்ல, ஒரு பீரியடில் பதினொன்றரை மணி வரைக்கும் நடக்கும், பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கும். இது பொதுக்கூட்டமே இரவு பன்னெண்டு வரைக்கும் நடக்கும். எப்படி பத்து மணி ஆச்சு? அது நீதிமன்றத்தை யாரோ கதவு தட்டினது தான். பத்து மணிக்கு மேலே இங்கே மீட்டிங் போட்டு கத்துறாங்க, ஒரே கூச்சலாக இருக்குது, தூக்கம் கெட்டு போகுது அப்படின்னும் போது இரவு பத்து மணிக்கு க்ளோஸ் பண்ணணுன்ட்டாங்க. அந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான வந்து முதல்ல இன்னொன்றும் பண்ணணும். இந்த பெரிய கொடி கம்பம் வைக்கிறாங்கல்ல, இந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்து எவ்வளோ உயரமாக வைக்கலாம். இப்போ அது வரம்பே எல்லாம் போச்சு. எவ்வளோ பெருசு வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது அடி இரநூறு அடி கூட போடலாமா, அப்படி தான் இருக்குது. எவ்வளோ அடி உயரம் வந்து நீங்கள் வந்து கொடி கம்பம் வைக்கலான்னு இருக்குது. அதை முதல்ல முதல்ல கொடி கம்பம் வைக்கணுமான்னு முதல்ல கேட்கணும். அது வந்து அதுக்கு என்ன வந்து சிறப்பு வந்து ஒரு அதிகாரம் இருக்குது கட்சிகளுக்கு, அரசியல் கட்சிகளுக்கு. அதை வரையறுக்கணும் முதல்ல. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் உங்களுக்கு தெரியும் சார், ஒரு இருபது அடியில் ஒரு முப்பது அடியில் வந்து ஒரு கொடி பறக்கும், அவ்வளோதான். இப்போ நூறு அடி சார் பெரிய. அதுக்கு வந்து அது பணத்தை பற்றி கவலை கிடையாதுல்ல. எல்லாம் ஊர் தலையார்த்து தானே வைக்கிறானுங்க அரசியல் கட்சிகள். கொடி வைக்கிறது யாருக்கு எப்படி வைக்கிறானுங்க? சொந்த பணத்தை போட்டால் வைக்கிறானுங்க.
எல்லா கட்சிக்காரரும்
எவன் தாலியாவது அறுத்து அவன் ஊர் தாலி அறுத்து தான் வைக்கிறானுங்க. இல்லைன்னா எப்படி சார் இவ்வளோ பெரிய கொடி வைக்க முடியும்? ஒரு கொடிக்கே பல லட்சங்கள் செலவு பண்ணுறானுங்க. ஒரு ஒரு அரசியல் கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொடி கம்பத்துக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணுறான். எவ்வளோங்க செலவாச்சுன்னு கேட்டால் அதுக்கு வந்து ரெண்டு ரூபா ஆயிடுச்சு சார் நூறு அடியில். ஆனால் எவ்வளோ பாதுகாப்பு, என்ன ஆகும் மழையில் வெள்ளத்தில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒன்று ஆச்சுன்னா வந்து இப்போ எல்லா இடத்துலையும் நூறு அடிக்கு தான் சார் வைக்கிறாங்க. இப்போ ஒன்று பார்த்தீங்களா, விஜயோட கட்சியில் வந்து விழுந்து பாருங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாமே நூறு அடி தான்.
விஜயோட கட்சி மாதிரி
நூறு அடி எண்பது அடி அறு.
சாதாரண பேஸ்ல கூட
ஆமாம், பணத்தை பற்றி இல்லை சார். பணம் அவன்கிட்ட அங்கங்கே வந்து யார் தலையாவது அறுத்து என்ன விஜய் செலவு பண்ண போகிறார்? நான் கேட்குறேன், இல்லை அவங்க எந்த அரசியல் கட்சி செலவு பண்ண வந்து செலவு பண்ண போகிறாங்களா? இல்லை எடப்பாடியோ இல்லை மு க ஸ்டாலின் அவங்க வீட்டில் இருந்தால் பணம் எடுத்து கொடுக்க போகிறாங்க? எல்லாரும் இப்போ வந்து கேட்டால் வந்து அது துண்டு துக்குடா கட்சி கூட வந்து கேட்டால் கொடியை வச்சு வெயிட்டாக காட்டணும், நம்ம பவரை காட்டணும்னு சொல்லிட்டு உயரமாக ஆள் இல்லாத ஆளே இல்லாத கட்சிகள் கூட வந்து கொடி வைக்கலாம் பெருசாக. அதுக்கு முதல்ல வந்து வந்து ஒரு ஒழுங்கு பண்ணணும். இதெல்லாம் பண்ண நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஒரு பப்ளிக் மீட்டிங் போடுங்க, ஒரு ஸ்டேஜ் போடுங்க, அங்கே பிரச்சாரம் பண்ணுங்கள். அப்போ தொந்தரவே இருக்காது, அந்த பிரச்சனையே இருக்காது. இருக்கிறதே வந்து முப்பது அடி ரோடு, அதை நீ பாதி பிடிச்சிப்ப, நான் வந்து பிரச்சாரம் வேனில் பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ அந்த கூட்டம் நிரம்பி இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து ஆம்புலன்ஸ் வரதானே செய்யும் சார். ஆம்புலன்ஸ் விட்டுருங்க சார், அந்த சைடில் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் உடம்பு சரியில்லை சார், கார் எடுத்துகிட்டு வரணும், சுற்றிட்டு போனால் ரெண்டு கிலோமீட்டர் ஆகுது. அப்போ என்ன பண்ணலாம்? முதல்ல இந்த அரசியல் கட்சிகள் வந்து ரோட்டில் வந்து வேனில் நின்று பிரச்சாரம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு வந்து முதல்ல அதுக்கு தடை விதிக்கணும் முதல்ல. அப்போ சரியாயிரும்.
அப்போ ரோட் ஷோன்னு ஆளுங்கட்சியெல்லாம் போகிறது இல்லையா?
அப்போ ரோட் ஷோ, ஆமாம், எதுக்கு இருந்தா நான் ரோட் ஷோ எதுக்கு ரோட் ஷோ பண்ணுறீங்க? ஸ்டேஜ் போட்டு பிரச்சாரம் பண்ணுங்க, எதுக்கு ரோட் ஷோ பண்ணுறீங்க? அப்போது கண்டிப்பாக போய் தானே ஆகணும், கோர்ட்டுக்கு போயிடணும், நீதிமன்றத்தை போய் த கதவு தட்டினா சரியாயிடும் இதெல்லாம். இப்போ ஏற்கனவே பேனர் வைக்கக்கூடாதுன்னு ஒன்று உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை வந்து கடைபிடிக்கிறாங்க இல்லை கடைபிடிக்கலை அப்படி தான் சொல்ல முடியும் இந்த பேனர் விஷயத்தில். அதனால் இந்த ரோட் ஷோ கூட வந்து பார்த்திங்கன்னா இரவு பத்து மணிக்கு மேலே போங்க. இரவு பத்து மணிலேருந்து அதிகாலை நாலு மணி வரைக்கும் நீங்கள் ரோட் ஷோவுக்கு அனுமதி கொடுத்துருங்க. அப்போ யார் வராங்கன்னு பார்ப்போம். பப்ளிக் நடமாடுற நேரத்தில் நீங்கள் போய் கொண்டு போயிட்டு வேனை கொண்டு போய் நிறுத்திக்கிட்டு அங்கே வந்து நான் பிரச்சாரம் சொல்லிட்டு அங்கே உங்கள் கட்சிக்காரங்களும் வந்து பார்த்தா பொதுமக்களும் வந்து நிற்கிறாங்கன்னா அப்போ அந்த இடத்துல வந்து ஆம்புலன்ஸ் இல்லை சார், வாகனத்தையும் மறிக்க மறிக்கக்கூடாது. என்ன கேட்டால் வாகனத்தை எதுக்கு மறிக்கணும்? இப்போ வயசானவங்க கூட்டிகிட்டு ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு, அவர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்திங்கன்னா அவர் ஆம்புலன்ஸ் இல்லை சார், அவரே கூப்பிட்டு போகிறார் சார். அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஆம்புலன்ஸ் அடித்த மாதிரி பப்ளிக் அடிச்சிருக்கீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், ஆம்புலன்ஸ் நீங்கள் அடிக்கிறீங்க, ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி தானே, அவன் ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறான்? நான் நாளைக்கு நம்ம தானே ஆட்சிக்கு வர போகிறோம், அதனால கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறீங்க. நான் கேட்குறேன், பப்ளிக்கே வராங்க சார், ஒரு வந்து ஒரு காரில் வராங்க, வயசானவங்க கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? முதல்ல இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும் சார். நாகரிகம் வளர்ந்துருச்சு. என்ன எந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போய் நிற்கிறோம், இன்னும் வந்து நான் ரோட்டில் நின்று வந்து வேனில் நின்று பிரச்சாரம் பண்ணுவேன். ஆன்லைனில் பண்ணிட்டு போங்க எல்லாரும் பிரச்சாரத்தை வீட்டில் உட்காந்துட்டு.
ஆன்லைன்ல உட்காந்து பார்க்கணுமே, ஆனால் மற்றவன் பார்க்கணுமே.
ஆமாம் சார், சார் சினிமா தேட்டருக்கு சார் பார்க்குறாங்க இல்லையோ, நீங்கள் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான். நீங்கள் ஏற்கனவே நீங்கள் பேசுகிறது எல்லா நான் பார்க்குறேன், நான் இந்த யூடியூப்பில் எல்லாத்தையும் காசை கொடுத்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்து தானே ப்ரொமோஷன் போட்டு தானே இருக்கிறாங்க இவங்க வீடியோவை. எத்தனை யூடியூப் சேனலில் வந்து போட்டுருக்குறாங்க, admk பிரச்சாரம் பண்ணிட்டுருக்காங்க, dmk பிரச்சாரம் பண்ணிட்டுருக்காங்க, இந்த ஐடிவிங்களாம் அதானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆன்லைனில் பண்ணிட்டு போங்க. இல்லையா நீங்கள் போனீங்கன்னா வந்து ஒரு வழியை விட்டுருங்க. நீங்கள் ஏன் ஆம்புலன்ஸுக்கு வழி இல்லைன்றது வழியை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுங்க. எந்த கட்சி, நான் எடப்பாடிக்குன்னு சொல்ல சார், சர்வ கட்சிக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஆம்புலன்ஸ்க்கு ஒரு ரோடு வந்து ஒரு ஒரு இடத்த ஒரு குறிப்பிட்ட வழியை விட்டுட்டிங்கன்னா அவங்க பாட்டு போயிட்டு இருக்க போகிறாங்க. அதெல்லாம் நியாயமான, அதெல்லாம் சரியானதாக இருக்கும். நீங்கள் ரோடை மறிக்கிற மாதிரி ஒரு ரோடை மறித்து ஸ்டேஜ் போடுவீங்களா? அந்த மாதிரி நீங்கள் போட்டிருக்கீங்க. நீங்கள் ரோடை மறிச்சு இப்போ நீங்கள் ஊருக்கு ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜ் போடுறீங்க சார், அது பிரச்சனை கிடையாது. அவன் வேறு வழியை கூட சுற்றிட்டு போகிறான் அந்த டைமில். நீங்கள் ஒரு இன்றைக்கி இப்போ ஒரு மணி நேரத்தில் இங்கே போடுவேன், அடுத்து இன்னொரு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி போடுவேன், அங்கே போடுவேன். அப்போ ஒரு ஆம்புலன்ஸ் போனோன்னா அப்போ நான் என்ன பண்ண முடியும்? ஆம்புலன்ஸ் இல்லைங்க, சாதாரண மனிதரை வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க கூட்டின்னு ஹாஸ்பிட்டல் போகணும், என்ன பண்ணுவீங்க அப்போ? ஸோ தப்பான விஷயம் இது. அடித்தது ரொம்ப ரொம்ப தப்பு. ரெண்டாவது, நீங்கள் ஆம்புலன்ஸ் மட்டும் இல்லை, எந்த வாகனத்தையுமே மறிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பண்ண இதுக்கெல்லாம் வந்து சட்டம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. சட்டம் நீதியை வந்து வேடிக்கை பார்க்கறதுனுடைய விளைவு தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடுமையான ஒரு உத்தரவு போட்டு எதை எப்படி பண்ணணும்னு தெரியணும்.
இவருன்னா ஜெயலலிதாவோட ஒரு பெரிய கூட்டம் வந்துடுதா நான் கேட்குறேன். அவங்க பீரியடே இந்த பிரச்சனைலாம் கிடையாது. அப்படியே கூட நீங்கள் திட்டமிட்டு வர மாதிரி கூட இருக்கும் சார். நீங்கள் விசாரணை பண்ணுங்கள், புகார் கொடுங்க. அதை விட்டு நீங்கள் அடிக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்குது? தப்பு இல்லையா அது?
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.